கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் 1 பேதுரு 5:7. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் விசாரிக்கிற தேவன். ஒரு பெற்றோரைப் போல, நண்பனைப் போல, கணவனைப் போல, மனைவியைப் போல, பிள்ளைகளைப் போல நம்முடன் இருந்து விசாரிப்பார். நாம் எல்லோரும் ஏதாவது ஒரு கவலையோடு இருந்தால் தனித்து இருப்போம். சிலர் தனித்து இல்லாமல் யாரிடம் ஆவது சொல்ல வேண்டும், அப்பொழுதுதான் என்னுடைய பாரம் குறையும் என்று இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் குறைகளை எல்லாம் நம்முடைய தேவனிடம் தெரிவியுங்கள். ஏனென்றால் அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்களுடைய குறைகளை அவர் பார்த்துக் கொள்வார். திருமணமான கிறிஸ்தவ மனிதன் தன்னுடைய பிள்ளைகளோடும் மனைவியோடும் வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருந்தார். அவருடைய குடும்பத்தில் அவர் மாத்திரம் சம்பாதித்துக் கொண்டிருந்தார். அவர் சம்பாதிப்பதெல்லாம் தன்னுடைய குடும்பத்திற்கே சரியாய் இருக்கும். சேர்த்து வைப்பதற்கு கூட பணம் இருக்காது. ஒரு நாள் தான் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் புது ஆட்களை வேலைக்கு எடுப்பதினால் ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து இவரை வேலையில் இருந்து நீக்கிவிட்டார்கள். இந்த நிலைமையில் வாடகை கொடுப்பதற்கு போதுமான பணமில்லை, பிள்ளைகளின் படிப்பிற்கு பணம் இல்லை, வீட்டிற்குரிய தேவைகளை சந்திப்பதற்கும் பணமில்லை. இவரும் மற்ற இடங்களில் வேலை தேடியும் சரியான வேலை கிடைக்கவில்லை. வாடகை கொடுக்காததினால் வீட்டு உரிமையாளரும் வேறு வீட்டை பார்த்து கொள்ளுமாறு வெளியேற்றிவிட்டார். எல்லா பக்கமும் கவலை நெருங்கியது, தாங்க முடியாத பாரம். இந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தையை ஆழமாய் பிடித்து கொண்ட இவர், என்னுடைய சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர், என்னுடைய கவலைகள் உமக்கு தெரியும், எனக்கு உதவி செய்யும் என்று தேவனிடம் ஜெபத்தில் தெரிவித்தார். நாட்கள் கடந்தது. அவர் வேலை செய்த நிறுவனத்தை விட அதிகமான சம்பளத்திற்கு அனுபவமுள்ள ஆட்கள் வேண்டும் என்று அறிக்கை வந்தது. இவருக்கும் அங்கு வேலை கிடைத்தது. சொந்தமாக வீடு வாங்கவும் கர்த்தர் உதவி செய்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய கவலைகள் என்ன?
எதை குறித்து கவலைப்படுகிறீர்கள்? எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? எல்லோருக்கும் பல காரியங்களை குறித்து கவலை இருக்கும். உங்கள் சூழ்நிலைகள் எப்படியிருந்தாலும் அதை மாற்றிப் போடுகிற தேவன் உங்களோடிருக்கிறார். நம்முடைய தேவன் விசாரிக்கிறவரானபடியால் அவரிடம் உங்கள் கவலைகளை தெரியப்படுத்துங்கள். நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய கவலைகளை நீர் அறிந்திருக்கிறீர். எனக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.